முத வேலையாக வந்து டாக்டர் போய் பார்த்தோம். ரிப்போர்ட் வந்து பார்த்துட்டு அவங்க.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, தூறும்பில் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கேன் பண்ண வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ரிப்போர்ட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. அது என்னன்றது வந்து நமக்குன்னு இருந்த கடைசி நம்பிக்கை வந்து ஸ்கேன் தான். பாசிட்டிவா நெகட்டிவா என்னன்றது வந்து அதில் தான் நமக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போனோம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து ஒரு லைட்டாக வந்து பீரியட்ஸ் வர மாதிரி வந்து ப்ளீட் ஆன மாதிரி இருந்துச்சு. லைக் நம்ம பீரியட்ஸ்க்கு யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் டேக்கு முன்னாடி எப்படி சொல்றது, ஒரு கொஞ்சம் பீரியட்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. நான் வந்து எனக்கு அப்பயே கொஞ்சம் ரொம்ப பயமா பதட்டமா ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து சரி ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் சில பேர்கிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தம்போது யூஸ்வலா வந்து நம்ம இந்த மாதிரி வந்து இருக்கும்போது ஸ்பாட்டிங் மாதிரி கூட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதனால ஒருவேளை நமக்கு அந்த மாதிரி கூட இருக்கும், ஸ்பாட்டிங்னா வந்து நமக்கு லைக் Pregnant-ஆ இருக்கும்போது வந்து ப்ளீட் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா கடைசியா இருந்த ஒரே ஒரு ஹோப் வந்து என்னன்னா பீரியட்ஸ் வந்து இப்போ வந்து ஃபிஃப்டியத் டே இன்னைக்கு. ஸோ ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த மாதிரி ஸ்பாட்டிங் அந்த மாதிரி ஆச்சு. அப்போ வந்து எனக்கு கண்டிப்பா அது ஒருவேளை பீரியட்ஸா இல்லை போல இருக்கு, நமக்கு வந்து ஸ்பாட்டிங் அந்த மாதிரி தான் ஆகுது போல, மேபி கன்ஃபார்மா தான் இருக்கும், நமக்கு கிட்டில வந்து தெரியல, அதான் நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த ஃபிஃப்டி தேர்ட் டேஸ்ல எல்லாம் கூட தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்களும் சரி அப்போ தெரியும் போல, நம்ம எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலான்னு. ஆனா என் ஹாஸ்பிட்டல் போடுறன்றது வந்து ஸ்கேன் பண்ணலான்றது வந்து இன்னும் கொஞ்ச நாள் போடும், ஒரு ஒன் வீக் கழிச்சு போகலாம். ஏன்னா ஒன் வீக் கழிச்சு மறுபடியும் கிட்ல செக் பண்ணி பார்க்கலாம். கிட்ல ஒரு வேளை நமக்கு அப்போ தெரிய தெரிய வரும்ல, கண்டிப்பா டேட்ஸ் வந்து அதிகமாகும் போது பீரியட்ஸும் வரல அப்போது கண்டிப்பா செக் பண்ணலாம்னு நினச்சி நாங்க இருந்தோம். ஆனா வந்து அதுக்குள்ளேயே வந்து இந்த ஸ்பாட்டிங் பீரியட்ஸ் மாதிரி ப்ளீட் ஆச்சு. சரி அது வந்து ஆன உடனே வந்து நான் ரொம்பவே எனக்கு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, கண்டிப்பா இல்ல போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து சுத்தமா இது மாதிரி இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு சுத்தமா கிடையாது. டில் இந்த மந்த் தான் இப்பதான் எனக்கு இந்த மாதிரி நியூவான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. எனக்குமே வந்து இந்த பிரெக்னன்சி சிம்டம்ஸ்லாம் எப்படி இருக்கும்ன்றது எந்த ஐடியாவுமே கிடையாது, எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கே சொன்னது, வீடியோஸ் பார்த்தது, இதை வச்சுதான் எனக்கே வந்து இந்த மாதிரி தான் இருக்குமோ, இதான் இது போலன்னு நானே தெரிஞ்சுக்கிறது தான், மற்றபடி எதுவுமே இல்லை. அதை தாண்டி வந்து எனக்கு ரொம்ப டயர்டாலாம் இருந்துச்சு. அதனால நான் கன்ஃபார்மா இருப்போம், நம்ம Pregnant-ஆ தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் விவேக் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பீரியட்ஸ் ஆகுற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ப்ளீட் ஆகுது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நானும் விவேக்குமே ஒரு ஜட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம், என்னன்னா மேபி பீரியட்ஸா தான் இருக்கும் போல, இல்ல வந்து ஒரு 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 டுவெண்ட்டி பர்சன்ட் எங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு மேபி Pregnant-ஆ இருப்போம்னு. பட் முன்னாடி என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் சொன்னேன் அவங்க கிட்ட, இந்த மாதிரி ஆயிடுச்சு என்னவா இருக்கும்னு. அவங்க தான் சொன்னாங்க ஸ்பாட்டிங்கா கூட இருக்கும்னு அவங்க தான் எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னான்னா, நீ வந்து எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா, ஏன் ஏன் வந்து நீ இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு அப்படியே இருக்க, ஹாஸ்பிட்டல் போனா அவங்களே உனக்கு கிளாரிஃபை பண்ணிடுவாங்க, ஸ்கேன் பண்ணுவாங்க, இல்லை என்ன பண்ணலான்றதை சொல்லுவாங்க, நீ வந்து இதுக்கெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காத, கிளம்பி போன்னு சொன்னாங்க. சரி, எனக்கு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னும் ரெண்டு தோணுச்சு, சரி நம்ம ஹாஸ்பிட்டலே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் டாக்டர் கிட்ட வந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் போனோம். போனும்போது வந்து காலையில கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். அங்கே போன அப்புறம் அவங்க வந்து என்ன எல்லாமே நம்ம ஹிஸ்ட்ரி, பீரியட்ஸ் ஹிஸ்ட்ரி இது எல்லாமே கேட்டாங்க. எல்லாமே நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஃபிஃப்டி டே எனக்கு ஃபிஃப்டியத் டே நடக்குது, பீரியட்ஸ் வரல. லாஸ்ட் ஃபிஃப்டி டேஸ், அதாவது லாஸ்ட் பீரியட்ஸ்க்கும் இந்த பீரியட்க்கும் வந்து நடுவில் ரொம்ப பெரிய கேப். அது வந்து எனக்கு இன்னும் பீரியட்ஸ் வரல அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வந்து ப்ரெக்னன்சி கிட்ட வச்சு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து எழுதுனாங்க. எனக்கு வந்து அவங்க என்ன எழுதுறாங்கன்றது தெரியல. நான் அப்புறமா வந்து அந்த ரூமுக்கு போங்கன்னு சொன்னாங்க. நான் அப்புறம் கேட்டேன், மேம் என்ன எழு எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோமா, அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ப்ரெக்னன்சி கிட்ல வந்து செக் பண்ணலாம், அது செக் பண்ணி அதுலயும் சில பேருக்கு தெரியாது, தெரியலன்னா நம்ம ஸ்கேன் பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, நாங்கள் ஆல்ரெடி வந்து ரெண்டு கிட்ல வீட்லயே வந்து நேத்துக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்றுன்னு செக் பண்ணணும், ரெண்டுத்துலயுமே வந்து நெகட்டிவ் தான் வந்துச்சு. ஏர்லி மார்னிங் சாம்பிள் தான் நிறைய பேர் சொன்னீங்க, ஏர்லி மார்னிங் யூரின் சாம்பிள் வச்சு கூட செக் பண்ணோம், பட் நெகட்டிவ் தான் வந்துச்சுன்னு சொல்லி அவங்க கிட்ட டாக்டர் கிட்ட சொன்னோம். அப்போ அவங்க வந்து சரி ஓகே அப்போ வந்து ஸ்கேன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஸ்கேன் எழுதிட்டு கொடுத்தாங்க. நாங்கள் அப்புறம் ஆஃப்டர்நூன் தான் ஸ்கேன் எழுதுனாங்க. நாங்கள் அப்புறம் டேரெக்டாக ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வெயிட் பண்ணோம். அங்கேயே ஒரு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் இதை மொதல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆஃப்டர்நூன் லெவன் தேர்ட்டி இருக்குமா, லெவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி எழுதி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வரலான்னு யோசிச்சா எங்களுக்கு அந்த மனசே தாங்கலை. சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டு, கிட்ட தான் நம்ம வீடு இங்கேருந்து, சரி வேணாம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நம்ம இங்கே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மதியம் ஃபுல்லாக அந்த ஸ்கேன் சென்டர்ல போயிட்டு வெளியவே உட்காந்துட்டு இருந்தோம். பேர் மட்டும் கொடுத்துட்டு லைக் இது ஓபி மாதிரி வச்சுக்கோங்களேன், அதுல லிஸ்ட் வந்து நேம் கொடுத்துட்டு உட்காந்துருந்தோம். அவங்க வந்து அஞ்சு மணிக்கு இது அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி பரவாயில்ல நம்ம இங்கேயே வெயிட் பண்ணி ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் வாங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சிருந்தோம். அப்புறம் போய் ஸ்கேன் பண்ணோம். Five o'clock four thirty five o'clock வந்து வயிறு ஃபுல்லாக வந்து தண்ணி குடிக்க சொன்னாங்க. அங்கேயே வந்து வாட்டர்லாம் வந்துச்சு. அங்கேயே நாங்கள் போயிட்டு அங்கே தண்ணி குடிச்சோம். ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கும். மேபி நியூவாக இருக்கவங்களுக்கு தெரியாது, பட் ஆல்ரெடி எடுத்திருப்பீங்க, எடுத்திருக்கவங்களுக்கு ஸ்கேன் பண்ணிக்கவங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து இது புதுசு, ஃபர்ஸ்ட் ஸ்கேனே நான் இப்போதான் வந்து பண்றேன். எனக்கு இந்த பெல்விக் ரீஜியன்ல ஸ்கேன் எதுக்கும் நான் வாழ்க்கையில பண்ணதே கிடையாது, இப்போதான் பண்றேன். எனக்கே ரொம்ப புதுசா இருந்துச்சு. இந்த மாதிரி போயிட்டு தண்ணி வயிறு ஃபுல்லா தண்ணி குடிங்க, தண்ணி குடிச்சிட்டு யூரின் வந்து அர்ஜென்ட்டா வர மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப சொல்லுங்க, அப்பதான் வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்க அந்த சீட்லயே உட்காந்துட்டு தண்ணி, எனக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் நாலு பேர் வெயிட் பண்ணாங்க, அவங்க எல்லாம் வந்து கேரிங்கா இருக்காங்க. நானுமே வந்து தண்ணி அங்க குடிச்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்குமே வந்து அப்பதான் எனக்கு வயிறு ஃபுல்லா ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் வந்து யூஸ்வலா தெரியும் உங்களுக்கு, ஸ்டொமக் ஏரியால வந்து ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு இப்படி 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 பண்ணாங்கன்னா நமக்கு வந்து ஸ்கேன் தெரியும். அப்புறம் வந்து அது பண்ணாங்க. ஒரு டென் மினிட்ஸ்லேயே ஸ்கேன் பண்ணிட்டாங்க. அப்புறம் விவேக் வந்து அங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போதுமே உள்ள விடல, டாக்டர் வெளியவே இருக்கட்டும், பேஷண்ட் மட்டும் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸ்கேன் பண்ற பிளேஸ்ல நம்ம மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே தான் இருந்தாங்க. நான் அவங்க வந்து பாவம் எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. டாக்டர் கிட்ட போகும்போதே வந்து உள்ள நீங்களும் வாங்க நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தா, ஆனா வந்து உள்ள டாக்டர் பிளேஸ்ல இருக்கவங்க வந்து அலோ பண்ணல, இல்ல வெளியே இருக்கணும், பேஷண்ட் மட்டும் தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து தனியா எனக்கு என்ன நடக்குதுன்றத டாக்டர் கிட்ட சொல்றது கூட எனக்கு வந்து ரொம்ப பதட்டத்துல இருந்தேன். நான் சொல்லவே முடியலையா, அதனால தனியா போனா எப்படி சொல்றது என்ன ஏதுன்றது ரொம்ப பதட்டமாயிட்டேன். எங்களுக்கு அதுதான் பெரிய இதுவா இருந்துச்சு. ஏன்னா ரிப்போர்ட் வந்து லேட்டா தான் மறுநாள் தான் வந்து கொடுப்பாங்க. நாங்க அங்க போயிட்டு சொன்னோம், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டா வேணும், கொடுக்க முடியுங்களான்னு கேட்ட பிறகு அவங்க வெயிட் பண்ணி வேணா வாங்கிக்கிறீங்களான்னு சொன்னாங்க. நாங்க அங்கேயே வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கோம், வெயிட் பண்ணோம். அப்புறம் ரிப்போர்ட் வந்து கொடுத்தாங்க. ரிப்போர்ட் கொடுக்குற பிளேஸ்ல நான் கேட்டோம், அந்த மாதிரி என்ன ரிப்போர்ட்ல என்ன இருக்கு, ஏதாவது ரிஸ்கியா இருக்கா அப்படின்னு கேட்டும்போது அவங்க எதுவுமே சொல்லக்கூடாது, நாங்க எதுவும் சொல்லக்கூடாது, நீங்க டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்ணுங்க இல்லையா, அந்த டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு வந்து கவுன்சில் பண்ண டாக்டர் ஒருத்தர், ஸ்கேன் பண்ணுறது வந்து வேற ஒரு இடம். அதனால தான் வந்து லேட் ஆகி போச்சு. ஸ்கேன் பண்ணவங்க வந்து அன்றைக்கே கொடுத்துட்டாங்க ரிப்போர்ட்டு. நாங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது வந்து டாக்டர் வந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த ரிப்போர்ட் வந்து கஷ்டப்பட்டு அன்றைக்கே வாங்கிட்டோம் நாங்கள்.
படிச்ச வரைக்கும் நாலேஜ் இருக்க வரைக்கும் பார்க்கும்போது எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நார்மலா இருக்குன்னு தான் அதுல போட்டிருந்துச்சு.
ஆமாம்.
சரி, அதனால நாங்க என்னன்னா ஓகே அப்ப நார்மலா தான் இருக்கு அப்படின்னா அப்போ என்ன விஷயம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஆனா அதுல வந்து ரிப்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா Pregnant அந்த மாதிரி அது ரிலே அதாவது அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து நார்மல் அப்படின்னு தான் இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ நெகட்டிவ் தான் இருந்துச்சு. அதனால எங்களுக்கு வந்து முன்னாலே தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி தான் மேபி வந்து எல்லாமே நார்மலா இருக்குன்னு போட்டிருக்கு அப்படின்ன உடனே எங்களுக்கு வந்து மேபி எல்லாமே நார்மலா இருக்கு அப்படின்னா அப்போ Pregnant இல்ல இல்ல போல. ஏன்னா இருந்திருந்தா அதுல நோ கொடுத்துருப்பாங்கல்ல ரிப்போர்ட்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்திருக்கும். அந்த மாதிரி எதுவுமே வரல. சரி எதுக்கும் நம்ம டாக்டர் கிட்ட என்னன்றது பேசலாம்னு சொல்லிட்டு நாங்க வீட்டுக்கு வந்து வந்துட்டோம் இன்னைக்கு.
ம். ஓரளவுக்கு நாங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இருந்தாலுமே வந்து ஏதாவது டெக்னிக்கல் வேர்டு ஏதாவது இருக்குல்ல, அது வந்து டாக்டர் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாரி ஏதாவது இருக்கும். அ கடைசியா வந்து டாக்டர்ட்ட டாக்டர் வாயாலே சொல்லிட்டாங்கன்னா, நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குழப்பத்தோடவே வந்து அந்த ஃபுல் நைட்டும் போச்சு. நைட்டு ஃபுல்லா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்க ரெண்டு பேரும். ஆ இவளும் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டா. ஆ என்னடான்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இது நமக்கு வந்து இது நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டோம். திடீர்னு பார்த்தா இல்லைன்ற மாரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபுல் நைட்டுமே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எங்களுக்கு. அந்த எப்படா விடியும் அப்படின்ற மாரி அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஆம், ஒரு பக்கம் மனசு திடப்படுத்தின்னு தான் போனோம். எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். அ அதுக்காக வந்து அப்படியே நின்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு மொத வேலையா வந்து டாக்டர் போய் பார்த்தோம். ரிப்போர்ட் வந்து பார்த்துட்டு அவங்க நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆம், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னடா அப்படி சொல்லிட்டு. ஆம், எவ்வளோ ஒரு மாரி ரொம்ப ஆசைப்பட்டோம் நாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த விஷயம் நடக்குதா? அ நமக்குன்னு ஒரு குட்டி பாப்பா வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு நெறையலாம் ஆசைப்பட்டோம். அவங்க ரிப்போர்ட் பார்த்துட்டு சொல்லிட்டாங்க. இல்ல அந்த மாரிலாம் எதுவும் இல்ல அப்படி சொல்லிட்டு நெகட்டிவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
நான் அப்பவுமே வந்து அவங்க கிட்ட எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, பீரியட்ஸ் வந்து தள்ளி போயிருக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம், பிசிஓடி பிசிஓஎஸ் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா. நான் உடனே நினைச்சேன் அந்த மாதிரி ஏதாவது ஸ்கேன் தான் அவங்க நமக்கு எழுதி கொடுத்ததே வந்து அந்த மாதிரி ஸ்கேன் எதனா எழுதிட்டாங்களா, ஒருவேளை பிரெக்னன்சி பார்க்கறதுக்கான ஸ்கேன் இல்லையா, அந்த மாதிரி நான் அவங்க கிட்ட கிளாரிஃபை பண்றேன், கேட்கறேன் நான், மேம் இந்த மாதிரி ஆஹ் எனக்கு அந்த மாதிரி வந்ததே வந்து Pregnant-ஆ இருக்கனா அப்படிங்கிறதுக்காக தான் கிளாரிஃபை பண்ண தான் வந்தேன், நீங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னும் போது அவங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்கன்னாங்க. நான் மறுபடியும் என்ன பண்றேன்னா எனக்கு ஒன்றும் புரியல, அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா நமக்கு ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் இல்லையா, இல்ல வந்து எதுவுமே ஃபார்ம் ஆகலையா என்னன்றதே எனக்கு புரிஞ்சுக்க முடியல. என் மைண்ட் ஃபுல்லாவே என்ன இருந்துச்சுன்னா ஏதோ ஒண்ணு ஃபார்ம் ஆயிருக்கு, நம் அது வந்து இல்ல போல, இப்ப இல்ல போல, ஏதோ ஆயிடுச்சு போல நமக்கு அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிட்டேன். ஏன் அப்படின்னா நாங்க நிறைய அந்த மந்த் நிறைய டிராவல் பண்ணோம். என்ன ஏன்னா எனக்கு தெரியாது, எனக்கு இந்த மாதிரி நான் அந்த மாதிரி இருக்கேனே பீரியட்ஸ்லாம் தள்ளுச்சு அப்படின்றது எனக்கு சுத்தமா வந்து அது பீரியட்ஸ் டேட் வந்தபோது தான் எனக்கு க- தோணுச்சு நான் பீரியட்ஸ் டேட் லேட் ஆயிருக்கேன்னு சொல்லி. மற்றபடி நான் எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்குன்றதே வந்து எனக்கு தெரியல. அதனால நாங்க எப்பவும் போல டிராவல் பண்றோம், நம்ம பிரைடல் ஒர்க்ஸ் போறோம், ப்ரமோஷன் ஒர்க்ஸ் போறோம், ஊருக்கு அங்க இங்க அப்படின்னு போயிட்டே இருந்தோமா எனக்கு மைண்ட் ஃபுல்லா அது கில்ட்டா இருந்துச்சு, ஒருவேளை நம்ம நம்ம தான் டிராவல் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் விவேக்கிட்ட ஃபுல்லா வீட்டுல அதை இதை சொல்லிட்டு நம்ம தான் நான் தான் டிராவல் பண்ணி இதெல்லாம் பண்ணேன், நான் தான் சேஃபா இல்ல, அன்னைக்கு மாடி மேல ஏறினேன்ல அதனாலயா இருக்குமா, இன்னைக்கு அங்க போனல அதனால இருக்குமா, இங்க நம்ம போகணுமே அதனாலயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி மாறி நான் அதெல்லாம் தான் சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு அது ரொம்ப கில்ட் ஆயிடுச்சு, நாம தான் ஒரு வேளை காரணமா, நம்ம தான் எதனா சேஃபா இல்லாம போயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் அவங்க கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஏதாவது இருந்து அந்த மாதிரி ஆயிடுச்சா என்ன மேம் அப்படின்னு கேட்டபோது அவங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. லைக் வந்து பேபிலாம் எதுவுமே ஃபார்ம் ஆகல, மேபி வந்து பி பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு பிசி பிசிஓஎஸ் அந்த மாதிரி ஏதாவது ஆரம்பிக்கலாம், அதனால தான் தள்ளி போயிருக்கோம், இல்லை என்னன்றது வந்து நெக்ஸ்ட் மந்த் அதே அகைன் இதே மாதிரி பீரியட்ஸ் டேட் தள்ளி போச்சுன்னா அப்போ நீங்க வாங்க, நம்ம வந்து அதை ஃபர்தரா என்ன பண்ணலான்னு சொல்றேன்னு சொன்னாங்க. விட்டமின்ஸ்லாம் சில கம்மியா இருக்கு கம்மியா இருக்கு அதனால கூட உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சில டேப்லெட்ஸ் மட்டும் எழுதி கொடுத்தாங்க. எனக்கு வந்து அது இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னன்னா எனக்கு வந்து எல்லா சிம்டம் இருந்த மாதிரி இருந்துச்சு, தலை சுத்துற மாதிரி, வாமிட் வர மாதிரி, உடம்புல ரொம்ப டயர்டா இது எல்லாமே இருந்துச்சு. நான் வீட்டுல யார்கிட்டயுமே அதை பத்தி சொல்லலாம். இந்த மாதிரி எதனா நடந்தும் போது அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா அப்படின்றதுனால நான் யார்கிட்டயுமே சொல்லல. விவேக் நான் மட்டும்தான், நாங்க மட்டும் தான் அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். தினமுமே ஒரு ஒரு நாளும் வந்து அவ்வளோ அழகா எல்லாம் இதை பத்தி பேசிட்டு இருப்போம், இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கும்ல, நம்ம பாப்பா இந்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி எல்லாம் நிறைய பேசிட்டே இருப்போம்.
அது வந்து திடீர்னு டாக்டர் வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஆக்சுவலி ஏதாவது இருந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாலும் எனக்கு கஷ்டமா தான் இருந்திருக்கும். பட் பரவாயில்ல, இது கொஞ்சம் கஷ்டம் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்றதே வந்து பரவாயில்லையா இருக்கு. அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியுது, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி. பட் ஆனா ஏதாவது இருந்து நமக்கு அந்த மாதிரி ஆயிருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் அப்படிதான் எனக்கு முதல்ல தோணுச்சு. ஆனா வந்து அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வந்து நமக்கு இல்ல இல்ல எதுவுமே ஃபார்ம் ஆகலைங்க அப்படின்னு சொன்னாங்க போது எனக்கு வந்து விவேக்கிட்டே வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு, எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு விவேக், எனக்கு வந்து தலை சுத்துற மாதிரி இருக்குன்னாலும் விவேக் சொல்லிட்டு விவேக் ஆல்ரெடி வந்து விவேக் என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம கஷ்டப்படக்கூடாது, நீ தான் அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், இப்பயே நான் சொல்றேன், அப்புறம் வந்து நீ இந்த மாதிரி அந்த மாதிரின்னு எதுவுமே நினைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அது வந்து எனக்குமே அது புரியுது, ரியாலிட்டி என்னன்னு எனக்கே புரியுது. இப்ப இல்லைன்றதுக்காக நான் அழுதா அது இருக்க போதா அப்படி கிடையாது. நான் அதை நினைச்சு இத்தனை இத்தனை நாளா நான் எப்பவும் ஸ்ட்ரெஸ் ஆனது இல்லை. பட் எனக்கு இந்த மாதிரிலாம் அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சு, பீரியட்ஸ் தள்ளி போச்சுன்னும் போது நமக்கு என்ன தோணும், ஓகே நம்ம Pregnant-ஆ இருக்கும் போல அப்படிதான் தோணும். அப்போ அந்த மாதிரி நான் நினைச்சு அது கூட அந்த மாதிரி டிராவல் பண்ணிட்டேன், அந்த மாதிரி மைண்ட் செட். அப்போ திடீர்னு எனக்கு இல்லைன்னு போது எனக்கு ரொம்ப அது ஹர்ட்ஃபுல்லா இருந்துச்சு. பட் வந்து அது அது வந்து எப்படி சொல்றது, யாருனாலும் புரிஞ்சிக்க முடியுமா என்னன்றது எனக்கு தெரியல. பட் அதாவது ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன்.
சரி விடு.
அது எனக்கே எனக்கே ஏன்னு தெரியல, நான் ஏன் அன்னைக்கு அழுதேன் அப்படின்னு எனக்கே தெரியல. விவேக் வந்து என்னை திட்டினாங்க ஆக்சுவலி, நீ ஏன் அப்படி பண்ற, ஏன் நீ எவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆயிருக்க நீயே பாரு, இந்த மாதிரி பண்ணாதப்பா, ஒருவேளை எதுவுமே இல்லைனாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்ல, நீ இப்போ இது மாதிரி பண்றது எனக்கு பயமா இருக்கு அப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் சரி ஓகே.
கண்கள் நீயே காற்றும் நீயே தூணும் நீ துரும்பில் நீ வண்ணம் நீயே வானும் நீயே ஊனும் நீ உயிரும் நீ. பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன் நான் தானே வேறில்லை.
ஆக்சுவலி எனக்கு நிஜமாவே வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்கு, அது மாதிரி உண்மையாவே எனக்கு கஷ்டம்லாம் கிடையாது. பட் ஆனா அது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி அது இல்லை, கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல. இப்போ என்னன்னா நானும் அதுதான் வந்து இப்போ லாஸ்ட் மந்த் அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன, நம்ம வந்து அடுத்த மந்த் இருக்கு, அதுக்கு அடுத்த மந்த் இருக்கு, இப்ப லைஃபே நம்ம எண்ட் ஆக போதா என்ன, அப்படி கிடையாதுன்றதுதான் நானுமே அதுல தெளிவா தான் இருந்தேன். ஆனா எனக்கு அது அப்பதான் எனக்கே புரிஞ்சிச்சு, மத்தவங்க எல்லாம் வந்து அவங்களோட பெயின்லாம் ஷேர் மத்தவங்கலாம் வந்து அவங்க பெயின்லாம் ஷேர் பண்ணும்போது தான் எனக்கே புரியுது. சீரியஸாவே வந்து அது அது அவங்கவுங்களுக்கு அது அது தானா ஒரு நேச்சுரலான ஃபீலிங் போல இருக்குன்னு எனக்கே அப்பதான் புரிஞ்சுச்சு. என்னால நம்ப லைக் வந்து நான் வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணனான்றது என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இப்போ வரைக்குமே எனக்கு அது கொஸ்டின் மார்க்கா இருக்கு. நான் ஏன் அவ்வளோ ஃபீல் பண்ணேன், நான் ஏன் அப்படியே அழுதேன், லைக் வந்து என்னால தாங்கிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு. சீரியஸாவே நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ சீரியஸாக நீங்கள் எல்லாரும் வந்து எனக்காக ரொம்ப சப்போர்ட்டிவாக நிறைய மெசேஜ் இன்ஸ்டாகிராமில் பண்ணீங்க. ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப பெருசாக அவங்களோட லைஃப் ஜேர்னி வந்து பெருசாக வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க எனக்கு. அது வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. அதை பா அந்த மெயில் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கண் கலங்கிட்டேன். நானும் விவேக் சேர்த்து தான் படி சேர்ந்து தான் படித்தோம், அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி அவங்களோட அவங்க அவங்களோட டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்காக இன்ஸ்டால, மெயிலில் நீங்கள் வந்து நிறைய பிஸ்னஸ் நம்பருக்குமே வந்து நிறைய மெசேஜ்லாம் வந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசணும், எனக்கு என்ன ஆச்சு, நல்லா இருக்கீங்களா என்னன்றது என் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை இதை பற்றிலாம் நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ஸோ அதுவே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நீங்களாம் இருக்கீங்க, விவேக் இருக்காங்க, அம்மா அப்பா அத்தை மாமா எல்லாரும் இருக்காங்க. ஸோ அதனால அது எல்லாருக்குமே ஆசை தான். அதனால நம்ம பாசிட்டிவா இருப்போம். கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு நல்லது நட நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். அவ்வளோதாங்க. ஸோ ரிப்போர்ட்ல வந்து நெகட்டிவ் தான் வந்துச்சு. நான் வந்து Pregnant இல்லை. ஸோ அதுதான் வந்து ரிப்போர்ட் ஆக்சுவலி. பரவாயில்ல, எனக்காக நீங்க யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் கடந்து தான் ஆகணும், எதுனாலும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆஹ் சீக்கிரமா வந்து ஒரு நல்ல குட் நியூஸோட உங்களை சந்திக்கணும்னு தான் நானும் விருப்பப்படுறேன். அது கூடி சீக்கிரம் நடக்கும்னு நம்புவோம்.
ஆம், எங்க மேல அக்கறை வச்சு எங்களுக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் வந்து பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி.
நம்ம வந்து எப்பயும் போல நம்ம லைஃப் வந்து
மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா, கண்டிப்பா நடக்க வேண்டியது கண்டிப்பா அந்த நேரத்துல கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நம்புவோம். இன்னொரு வீடியோல பார்ப்போம் நம்ம.